வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா கும்மிடிப்பூண்டி. கும்மிடிப்பூண்டியில் எலாவூர், எலாவூர் சுண்ணாம்பு அந்த இடத்துக்கு போயாச்சு. பாய்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. எப்படிப்பா இருக்கு? வீட்டை நான் பிரியாணி செஞ்சேன்.
பிரியாணியா?
ஆ, எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்தது. தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி இருந்தது. யாமகிரி பல்லாவரம் யாமகிரி.
என்ன ரொம்ப பாராட்டுறீங்க? சுமாராக தான் இருக்கும் நான் பண்ணுறது. ரெண்டு வெங்காயம்.
உங்க வீட்டு பிரியாணா?
ஆ, நான் வீட்டில் செஞ்சேன். அது செஞ்சு வீடியோ போட்டுருவேன்.
இப்போ இதே வீடியோ எடுத்தீங்களா இல்லையா?
இதோ போயிட்டு இருக்கு. இதோ இதோ போயிட்டு கோயிங் இது நாளைக்கு
ஐயோ,
ஓகே.
வீடியோ.
பீஸா காட்டுவேன். இந்த மாதிரி லெக் பீஸ்
இப்போ நம்ம வீட்டில் பிரியாணி பண்ணேன். ரெண்டு பாக்ஸ், ஒரு பாக்ஸ் எடுத்து வந்து எங்கள் பாய்ஸ் சாப்பிட்ணுன்ட்டு. இன்னொரு நான் ராஜி கேட்டேன், அதுக்கோசரம் தான். மாதங்கி, மாதங்கி, ஹாய் சொல்லு. மாதங்கி அவங்க அம்மா.
ராஜனா கல்யாணா பாட்டு போட்டு விடுண்ணா, போர் அடிக்குது.
நான் இல்லைண்ணா, ஜானண்ணா ஜானண்ணா.
இவர் மட்டும் ஏத்தலாமே.
இல்லை, டான்சர்ஸ், டான்சர்ஸ் பாய் கேர்ள்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம். எப்படி இருந்தாலும் சாயங்காலம் வந்து அங்கே வந்து ஃபங்க்ஷன் 6:30 சொன்னாங்க. மணி கிட்டத்தட்ட இங்கே ஒரு 5 o'clock ஆகிடுச்சு. இன்னும் 1 ஹவர் ஆகும் போகிறதுக்கு. வண்டியில் மேக்கப் போகிறதா அங்கே போய் மேக்கப் போகிறதான்னு தெரியல, போனால் தெரியும். ஓகே, பிரியாணி சாப்பிட்றாங்க. அங்கே போயிட்டு வீடியோ பண்ணணும். ஓகேங்களா? இன்னும் ஒரு மணி நேரம் அவங்களுக்கு போகிறதுக்கு. மழை பெய்யாமல் இருக்கணும். கிளைமேட் பார்த்தா அப்படியே கொஞ்சம் லைட்டாக மழை பெய்கிற மாதிரி தோணுது. இன்னும் மெயின் ரோட்லேருந்து கும்மிடிப்பூண்டி உள்ளே போகல. ஏதோ ஊர் சைடில் போகிற மாதிரி இருக்குது. ரொம்ப தொலைவு இன்னும் போயிட்டுருக்கு. ஏலாவூர் தாண்டியாச்சு. ஏலா வந்து சுண்ணாம்புக்குளம்னு சொல்கிற இடம் இருக்கு, அங்கே போயிட்டுருக்கு. ஷேர் தான் எத்தனை சொல்லிக்கிறேன், எத்தனை இருக்காங்க. ஓகே, ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. சேகரு, ரொம்ப தொலைவில் நடுவில் ஒன்று பார்த்தேன், நீ காரில் வந்துருந்தேன்.
வணக்கம். வணக்கம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
சேகர் வேலை இடம்னு சொல்லிட்டு காரில் நல்லா இருக்கியா சேகரு?
நல்லா இருக்கண்ணா. உலகெங்கும் வாழும் நம் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ரைட்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுவரை நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க.
இது எந்த ஊர் சொல்லு?
இது கும்மிடிப்பூண்டி தாண்டி எலாவூர் சுண்ணாம்புக்குளம்.
கும்மிடிப்பூண்டி தாண்டி எல்லா ஊரும் சுண்ணாம்புக்குளம். சுண்ணாம்புக்குளம்.
ஆமாம்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் இங்கே தான். மழை வராமல் தான் நல்லாயிருக்கும்.
அதான் கடவுள்கிட்ட வேண்டுகிறது அதான்.
இல்லை, நாங்கள் ஓப்பனில் உட்காந்துருக்கோம். அதான் அதான் எங்கள் ப்ரோக்ராம் பண்ண மழை வரக்கூடாதான் வேண்டிக்கோ.
ஆமாம் ஆமாம்.
மழை வந்துச்சுன்னா ப்ரோக்ராம் கெட்டு போயிடும். அதான் கஷ்டம். மேக்கப் போடணும்.
வணக்கம் ஸ்ரீபால்.
உள்ள லேடிஸ் குத்துறாங்க, இது இருக்காது.
வணக்கம் வணக்கம்.
ஆயினா
நான் மேக்கப் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். அங்கே பாருங்கள், ஏற்கனவே
உள்ள லேடிஸ் குத்துறாங்கண்ணா.
இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் கடன் மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. பா கிட்டத்தட்ட ரொம்ப தொலைவு. 4:30 4 மணி கிளம்பிச்சு. மணி 6:15 மணி தான் வேன் வந்துச்சு. 2.25 மணி நேரம் வேன் வந்துனே இருக்குது. கும்மிடிப்பூண்டி எளாவூர் சுண்ணாம்புக்குளம். அப்படியே போய் வெளியே போய் கோயிலை பார்க்கலாமா? வாங்க, மேக்கப் போட்டுன்னு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
வேணா இதுலேருந்து எடுத்துக்கோண்ணா.
இன்னும் ஆடியோ சவுண்டு வைக்கல.
கண்ணாடி வேணா இது இதில் ஒன்று இருக்கும் பாருண்ணா, அதில் எடுத்துக்கோ.
ஆடியோ சவுண்டு வச்சுட்டாங்கன்னா ஒரே சத்தமாக இருக்கும், நான் பேசுறது எதுவும் காதில் விழாது.
அந்த ஜிப்பு முன்னாடி ஜிப்பு திறந்து பாருண்ணா.
ஓகே ரைட், ஓகே. நம்ம பாய்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு ரெடி ஆகலையா இன்னும்? ரைட்டு. நம்ம எங்கே மேக்கப் போகிறோன்னா உள்ளே தான் எல்லோரும் மேக்கப் போட்டிருக்கோம். ஓகே, அப்படியே ரவுண்டு போயிட்டு வந்துடலாம் வாங்க.
எவ்வளோ பார்த்துட்டான்
வணக்கண்ணா. அண்ணா பக்தண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. தேங்க்ஸ்ண்ணா இந்த ப்ரோக்ராம் எங்களுக்கு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அண்ணா எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய உழைப்பு, என்னுடைய அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ப்ரோக்ராம் காலையிலேருந்து 12 மணிக்கு வந்தேன்.
நீங்கள் உங்களுடைய கடவுள், நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்க?
வீரகாளி அம்மா, கீரியாண்டவர் வீரகாளி அம்மா, நடேச பெருமாள், அங்காள பரமேஸ்வரன்.
வீரகாளியம்மன். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ம் ஓகேண்ணா. அங்காள பரமேஸ்வரி. பரத் எப்படி பாரு, நல்லா இருக்கியா? ரொம்ப சந்தோஷம் உன்னை பார்த்தது. கலக்கலாம் இன்னைக்கு. நம்ம ராஜி இருக்கான்ல, ராஜி இருந்தாலும் போதும் கிளம்பி.
ஐயோ ராஜெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் காரணம் வந்து நம்ம பக்தன் தான். ஏன்னா வந்துட்டு அவர் தான் நம்மளுக்கு இந்த மாசம் மட்டும் நம்மளுக்கு வந்து எப்படியும் ஒரு 10-15 ரூபா கொடுத்துருக்காரு.
ஆ ஆ எனக்கு 4 ப்ரோக்ராம் கொடுத்துருக்காருப்பா.
அவர் இல்லாம நம்ம எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப வருஷமா பண்றாரு இந்த ஃபீல்டில் வந்துட்டு. அவர் மாதிரி ஆமா நல்ல மனுஷன் யாருமே இல்லை.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன். கள்ளங்கூட எதுவும் கிடையாது.
நாலு பேர் வாய வைக்கிறவரு.
கண்டிப்பா
ஆனால் கோவம் தான் கோவப்பட்டுருவார், ஹெல்ப் பண்ணால் ஹெல்ப் பண்ணுவார், அடிச்சா அடிச்சிடுவார்.
அதான்
அந்த மாதிரி ஆள் தான் இவர்.
அதான் அந்த மாதிரி நல்ல ஆளு.
உள்ள ஒன்றும் கிடையாது.
இல்ல இல்ல நல்ல இடத்துல வந்துட்டு கோவம் தான் குணம் இருக்கும்.
குணம் இருக்கும். அந்த பொறுத்த கோவம் வரும், செகண்டு அப்பா தம்பி போப்பா போப்பா அப்படின்றவாரு.
அதான் அந்த மாதிரி நல்ல மனுஷன் அப்படின்றாரு.
சூப்பர்ண்ணா சூப்பர். அண்ணா வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா, உள்ள வாங்க.
நம்முடைய சுண்ணாம்புகுளம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கும் SM Ravi அண்ணன், KV Usha Ravi அவர்கள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்காங்க.
ஆ ஆ
இந்த நிகழ்ச்சி ஃபுல்லாக இந்த சுண்ணாம்புகுளம் அனைத்து கிராமங்களிலும் நிகழ்ச்சிகளை சந்திக்க மகிழ்ச்சியோடு, அதாவது இந்த நிகழ்ச்சி வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கவர்ச்சியும் இல்லாமல் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் GM பக்தனின் பாசப்பறவை நிகழ்ச்சி.
இவங்க தான். ஆ ஆ
இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கும் SM Ravi அண்ணன், KV Usha Ravi, Sunnambukulam ஊராட்சி மன்ற தலைவர், சுண்ணாம்புகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி.
தலைவர் நன்றி, நன்றிகள்.
எங்களுடைய சுண்ணாம்புகுளம் கிராம பொதுமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம் அண்ணாருக்கு. ஏன்னா வந்து அவர் உலகம் ஃபுல்லாக வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நல்ல பேர் அவருக்கு.
ஓ
SM Raveena தெரியாத ஆளு கிடையாது. நம்ம சூலூர்பேட்டை எல்லாரையும் அவங்க எம்எல்ஏ, எம்பி எல்லாருமே தெரியும். அதே போல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெரியும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சிஎம் கொண்டு அவர் இந்த ஊராட்சி மன்ற தலைவரில் நம்ம டிஎம்சியில் ஒரு பெரிய பதவியில் இருக்கார்.
Okay okay.
Tamil Nadu ஃபுல்லாக A to Z எல்லாருமே தெரியும்.
அவர் கோடானு கோடி நன்றிகள்.
கோடான கோடி எனக்கு நிகழ்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா வணக்கம்.
Thank you, thank you. இங்கே தான் ஸ்டேஜ் போட்டிருக்காங்க.
Check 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 hello.
இடம் பார்த்துங்க.
அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயம் தேர் திருவிழாவை முன்னிட்டு சுண்ணாம்புகுளம் கிராமம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் SM Ravi, K Usha Ravi, Sunnambukulam ஊராட்சி மன்ற தலைவர்.
மக்களை மழை பெய்யாமல் இருக்கணும். போகலாம் போகலாம். ஊர் அதாவது வில்லேஜ்ன்னு இல்லையா, ஃபுல்லாக வில்லேஜ் மாதிரியே இருக்குது பாருங்க டோட்டல்.
சுண்ணாம்புகுளம் ஆலய கலையரங்கில் இன்னும் சற்று நேரத்திலே GM மக்களின் பாசப்பறவை சரித்திர நாயகன் 31 வருடமாக கலை நிகழ்ச்சி நடத்தி வரும் சரித்திர நாயகன் ஜி
ஓகே. ஊர் எப்படி அமைதியாக அழகாக இருக்குது பாருங்கள். எதனா வீடு கீடு பக்கத்தில் இருக்கா பாருங்கள். தள்ளி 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 ஒரு வீடு.
இன்னும் சற்று நேரத்திலே நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது.
மழை பெய்யக்கூடாது. அமைதியாக இருக்குது. பகலில் பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இருட்டாயிடுச்சு, அதுதான். இப்போ தான் கடையை போட ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க.
நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஒரு நாள் உங்க ஊர்ல நாங்க நிகழ்ச்சி பண்றோம். இந்த நிகழ்ச்சிக்காக நாங்க நிறைய வந்துட்டு நிறைய பேரை கூட்டு வந்திருக்கோம்.
குழி பணியாரம் கடை, ஐஸ்கிரீம் கடை.
அப்படின்னா வந்துட்டு எப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு எல்லாருமே சினிமால இருக்கிறவங்க.
ஒரு மயங்கிடணும்.
நம்ம வடிவேல் சேகர் வந்திருக்காரு, ஜீ தமிழ் புகழ் வடிவேல் நந்தா வந்திருக்காரு. அது இல்லாம கலக்க போவது யாருல சாம்பியன் விருது பெற்ற ஸ்ரீபால் அவர்கள் வந்திருக்காங்க. அது இல்லாம மானாட மயிலாட குரூப் டீம் ஃபுல்லா நம்மளுக்காக வந்திருக்காங்க.
இப்போ தான் கடையை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நம்ம ஊருக்காக நம்ம இவ்வளவு தூரம் எல்லாரையும் கூட்டு வந்திருக்கோம். தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் நிகழ்ச்சிகள்லாம் இப்ப எப்படின்னா வந்துட்டு ஹாட் ஸ்டார்ல வருது, சன் நெக்ஸ்ட்ல வருது.
பர்ஃப்யூம்லாம் போடுறாங்க.
அதை நம்ம எப்ப வேணா டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சி நீங்க வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னா நேர்ல தான் வந்து பார்க்கணும். தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் மத்த எல்லா நிகழ்ச்சியும் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விநாயகர் ரெடி ஆகிட்டார்.
நிகழ்ச்சிக்கு வருகை அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக வருவன எங்களது 31 வருடமாக கலை நிகழ்ச்சி சாதனை.
பாய் சாங் ஃபஸ்ட்டு. ஸ்ரீபால் வேற லெவல். Super super super.
தேவான மன்னவனை சூரனையே மைத்தவனை நானும்.
சொல்றியா மாமா?
செஞ்ச மண்ணு அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு அது மேலும்.
ரெடியாக இருக்கேன் அடுத்த சாங்க்கு. கூட்டம் சரியான கூட்டம் இன்னைக்கு. சேகர் வேற லெவல். இருட்டா இருக்கு, இருட்டா இருக்குல்ல. நானும் ஸ்டீப்பாலும் ரெடியாக இருக்கும். அடுத்து ஸ்டீப்பா, அதுக்கு அடுத்து நான். நிறைய டைம் இருக்கு இன்னும். ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, எல்லாம் ஏற கட்டியாச்சு. சேகரே கிளம்பலாமா?
அண்ணா வணக்கம். கிளம்பலாம் கிளம்பலாம்.
Right, okay. Sekar வேற லெவலில் கலக்கிட்டாரு. காடு வெட்டி குரு வேற லெவல். நான் ஷார்ட்ஸ் போடுறேன் பாருங்க. ஓகே, என் மூஞ்சி உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில, இருந்தாலும் ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, சூப்பராக முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நைட்டுக்கு என்ன கொடுத்துறாங்கன்னா, ஸ்டீப்பால் மூஞ்சி தெரியுதா? ஏற்கனவே தெரியாது, ஏன்னா அவர் கருப்பு சாமி வேஷம் போட்டிருக்காரு. என் மூஞ்சே கருப்பாக திருப்பார் மூஞ்சி தெரியுதா? இப்போ தெரியுது பாருங்கள். சாப்பாடு கூட வந்து டிஃபன் கொடுத்துருக்காங்க. இடமே காலி ஆயிடுச்சு பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ தெரியும் ஸ்ரீபால்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, வாங்க சாப்பிடலாம் நம்மள மாதிரி சொல்கிறாரு. இன்னைக்கு இட்லி. ஓகே, இப்படி தான் நாங்கள் நின்று தான் சாப்பிட்றோம், அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். ப்ரோக்ராம் நல்லபடி முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Okay, சாப்பிட்டாச்சு. ஒரு 4 இட்லி, சாம்பார் இருந்துச்சு, கறி குழம்பு இருந்துச்சு, சட்னி இருந்துச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். அப்படியே நின்று சாப்பிட்டாச்சு. இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, காலி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் சென்னை மணி இப்போ என்ன ஆகுதுன்னா கண்ணும் தெரில ஒன்றும் தெரில. 11 பேமெண்ட்டெல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு 12 மணி ஆகிடும். வீட்டுக்கு போகிறது 3 மணி ஆகிடும், 3 4 ஆகிடும். நாளைக்கு ஈவினிங் மாதாவரத்தில் ஒரு ப்ரோக்ராம், எங்களுடைய ஓன் பேனர் புதிய பறவைகள், நானும் வடிவேல் சேகர் சேர்ந்து பண்ணுறோம் மாதாவரத்தில். ஓகே, குட் நைட், நாளைக்கு பார்க்கலாம். Thank you.